அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வாடகை 4000 ரூபா மட்டும்தான். கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நீங்கள் முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க, உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். வாடகை 4000 ரூபா, கிழக்கு பார்த்த வாசல். லொக்கேஷன் வந்து மதுரை எஸ்எஸ் காலனியில் இருக்குது. வீடு வந்து ரெண்டாவது மாடி வீடு, செகண்ட் ஃப்ளோர். 4000 ரூபா வாடகை. போர் வாட்டர் இருக்குது, கார்பரேஷன் வாட்டர் இருக்குது, பைக் பார்க்கிங் இருக்குது. மெயினான ஏரியா. யாருக்கு விருப்பம் இருக்கோ இந்த பட்ஜெட்டில் பார்க்குறீங்களோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு சின்ன வீடு தான், ஒரு சின்ன ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். அட்வான்ஸ் 20,000 ரூபா வரும். அட்வான்ஸ் பேசிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள்.